மீண்டும் இன்னொரு காணொலியூடாக சந்திக்கின்றோம். இன்றைய தினம் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் என்று சொன்னால், வல்வெட்டித்துறை என்ற குட்டி விஞ்ஞானிகள் உருவாவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற அந்த இடத்தை தான் நாங்கள் பார்த்துருக்கிறோம். வாங்கோ போய் பார்ப்போம், எப்படி அந்த குட்டி விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்புகள் என்பதை பார்ப்போம். வாங்கோ. இது என்ன சாமான்? கூலர். வேலை செய்யுமோ? என்னென்னு வேலை செய்யும் கூலர்?
சுத்தா வேலை செய்யும்.
சுத்தா வே தண்ணி வேலை செய்யுமோ? கூலிங் வேறுமோ? ம். இது என்ன சாமான்? இது சோலர். இந்த சோலரால் என்ன லைட் எரியுதோ? நீங்கள் பேட்டரி வச்சு கொடுக்குறீங்களோ? கலட்டி பேர் கலட்டுங்க, எரிய இல்லையா? பேட்டரி வச்சு கொடுக்கல தானே? பாப்பா முன்னாலே இல்லை என்ன சோலார்லாம் எரியுதா பாரு. ம் ம் சரி சரி, வெரி குட்டா. என்ன சாமான் வச்சுக்கங்க? பறவைகள்.
எத்தனை? பதினொன்றுலேருந்து நாலு போனா எத்தனை?
பதினொன்றுலேருந்து நாலு போனால் எத்தனை?
அவர் சொல்லட்டும்.
பதினொன்றுலேருந்து நாலு போனால் எத்தனைடா? ஆ, பதினொன்று நாலு ஏழா. Very good. Electronic சிஸ்டத்தில் செ செட் பண்ணி வச்சுக்கிறாக்கா. Very good, very good. ஆ, படமும் தெரியும். என்ன சாமான்? இயற்கையின் பயன்கள். காத்தாடி, நீரோட்டி, மாட்டு வண்டி, தென்னமரமா, பூக்கள் வளர்க்கும் பூக்கள். என்ன சாமான் இது? ஏடிஎம் மிஷின். என்ன சாமான் இது? என்ன சாமான்?
சிவப்பு லைட் எரிந்தால் வாகனங்கள் நிற்கும். மஞ்சள் லைட் எரிந்தால் வாகனங்கள் புறப்படுவதற்கு தயாராகவும். பச்சை லைட் எரிந்தால் வாகனங்கள் புறப்பட வேண்டும்.
சாரதிகளை கவனத்தில் கொள்ளுங்கோ. இந்த சிக்னல் லைட் சம்மந்தமாக உங்களுக்கே விளம்பரம் தெரியாமல் இருக்கு. இந்த சிறுவர் சொல்லி தரதை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. உங்களுடையா என்ன சாமான்?
செயற்கை நீர்வீழ்ச்சி.
செயற்கை நீர்வீழ்ச்சியா?
நீர்வீழ்ச்சி.
என்னண்டு இயங்குமோ? என்னண்டு இயங்குமோ இது? காட்டுங்க. என்ன சாமான் இது?
உணவு பூமி.
உணவு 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 கூம்பா?
பூமி. பூமி.
உணவு கூம்பு. ராக்கெட் மேலே போடுறோம்.